என்னை பற்றி சிந்திக்கவில்லை. உலகில் உள்ளவர்களுக்கு நாம் இருவராக தெரிந்தாலும் இருவரும் ஒருவர் தானே. சீதாராமன். நடந்த அனைத்திற்கும் இந்த அரியணை தான் காரணம். அது மட்டும் இல்லாது இருந்தால் இன்று இந்த நிலை வந்திருக்காது. இலங்கை வேந்தன் உன்னை கடத்தி சிறை வைத்த வேளை உன்னை காண முடியாமல் நான் பட்ட வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். போரிலே ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய அன்புதான் என்னை காத்தது. ஆனால் இன்று அவ்வாறு நடக்காது. இன்று இந்த ராமன் தன் மனைவிக்காக எதையும் செய்ய துணிவான். ஒருவேளை என்று உன்னுடைய சீதைக்கு இது உலகின் இறுதி நாள் என்றால் ராமனுக்கும் இவ்வுலகில் இன்று இது இறுதி நாள். இது இறுதி நாள்.
இல்லை ஐயனே.
வேண்டாம் பிரபு.
தந்தையே, அம்மா.
என் சீதையை விட்டு பிரியும் சக்தி இந்த ராமனுக்கு கிடையாது. அதனால் இன்று என்னுடைய சீதையோடு இந்த ராமனும் பூமிக்குள் புதையப் போகிறான்.
இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீங்கள் அயோத்திக்கு தேவை.
ராமாயணம் நாம் இருவரும் இணையும் போது முற்று பெறும்.
இதில் தாம் தலையிடுவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையா?
செல்ல விடமாட்டேன்.
வேண்டாம் அண்ணி. மகளே வேண்டாம்.
தசரதனின் மைந்தன் வாக்களிக்கிறேன். மானம் இனி என்னுடையது. அதை காப்பதற்கு உலகில் அனைத்து முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன்.
அளித்தாய் ஏன் பிரிய மனம் கொண்டாய்? உயரம் பார் மனம் ஏற்குமா?